இப்ப வயநாடுல சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது? manipur எத்தனை ஆண்டுகள் ஆகுது? ஏன் manipur க்கு பிரதமர் போல? manipur க்கு இவர் தானே பிரதமர், கேரளாவில் உள்ள வயநாட்டுக்கு இவர் தானே பிரதமர், ஏன் அங்க போய் பார்க்கல? போயிருக்கார். எதற்காக போனார்? ஹெலிகாப்டர் சுத்தி பார்த்துட்டு வர்றார். உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. யார் யாரோ இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள்.
சென்னை கொடுங்கையூர் மீனாம்பாள் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் செயல் வீரர்கள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சுதந்திர தின விழாவையொட்டி இன்று முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் காங்கிரஸ் சார்பில் தேசிய கொடி அணிவகுப்பு நடத்தப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், ஆம்ஸ்ட்ராங் மனைவி மற்றும் அவர்கள் தொண்டர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என தமிழக அரசிடம் வலியுறுத்தினார்.
நாடு முழுவதும் இதற்கு அனுமதி அளிக்க வேண்டும். காவல்துறை காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவர்கள் கொடுத்திருக்கின்ற கடிதத்திற்கு அனுமதி அளித்து பாத யாத்திரையும் மோட்டார் சைக்கிள் அணிவகுப்பும் நடத்துவதற்கு தமிழ்நாடு காவல்துறை அனுமதிக்க வேண்டும் என்று பத்திரிகை வாயிலாக கேட்டுக்கொள்ளுகிறோம். ஏற்கனவே கடிதங்களும் அங்கங்கே 9ஆம் தேதி முதல் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அரசு ஊழியர்களோட கோரிக்கை மையம் அது
இது வரைக்கும் எந்த தகவலும் வரல. முழுமையான ஆதாரமான தகவல் வந்த பேர் காங்கிரஸ் பேரியக்கம் அது விஷயமா பதில் சொல்லும்.
சார், இப்ப இந்த வயநாடு நிலச்சரிவுல வந்து rahul gandhi அவர்கள் நான் சொல்லிதான் போய் பிரதமர் பார்த்தாருன்னு சொல்றாரு. இதை நீங்க ஒரு காங்கிரஸ் கட்சி தலைவரா எப்படி பாக்குறீங்க?
இப்ப வயநாடுல சம்பவம் நடந்து எவ்வளவு நாள் ஆகுது? எதற்காக போல பிரதமர்? manipur எத்தனை ஆண்டுகள் ஆகுது? ஏன் manipur க்கு பிரதமர் போல? manipur க்கு இவர் தானே பிரதமர், கேரளாவில் உள்ள வயநாட்டுக்கு இவர் தானே பிரதமர், ஏன் அங்க போய் பார்க்கல? இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்த உடனே போயிட்டு அங்க ஆதரவு கரம் நீட்ட பிரதமர் போயிருக்கணுமா வேண்டாமா? அப்ப இவ்வளவு வேலைகள் மத்தியிலும் எங்களுடைய தலைவர் rahul gandhi எதிர்கட்சி தலைவராக இருப்பவர், நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வேலையெல்லாம் தள்ளி வைத்து விட்டு மக்களுக்காக நான் இருக்கிறேன், வயநாடு பேரிடரை நான் பங்கெடுக்கிறேன் என்று அங்க போய் பங்கெடுத்தார். மக்களுக்கு ஆறுதல் சொன்னார். ஏன் பிரதமர் போல நேற்றுக்கு போயிருக்கார்? எதற்காக போனார்? ஹெலிகாப்டர் சுத்தி பார்த்துட்டு வர்றார். ஆகையால மக்களோட யார் இருக்காங்க, மக்களுக்கான தலைவர் யார் என்பதை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள்.
கொலை வழக்கு விசாரணை வந்து 25 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. என்னதான் காவல்துறை விசாரிச்சாலும் சிபிஐ பார்க்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காங்க.
தமிழ்நாடு காவல்துறை சரியான முறையில் விசாரித்துக் கொண்டிருக்கிறது. விசாரணையில் யாரும் தலையிட வேண்டாம் என்றதுதான் எங்களுடைய கோரிக்கை. விசாரணை முடிவு வரட்டும், இது எப்படி போகிறது என்பதை பார்த்து சொல்லலாம். ஓகே.
உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய சொல்லி போராட்டம் நடத்தின ஆம்ஸ்ட்ராங் மனைவி உள்ளிட்ட அவங்க எல்லாரும் மேலேயும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அது பத்திரிகையில படிச்ச நானு அனுமதி வாங்கி பண்ணல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. இருந்த போதிலும் அந்த வழக்கை அரசு வந்து திரும்ப பெறுவாங்க.
நேற்று தஞ்சைக்கு போகும்போது ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்தவங்கள அவரோட கொலைக்கு காரணமா இருந்திருக்காங்கிறத ஏற்றுக்கவே இல்லைன்றாரு.
அவங்களோட மனைவிக்கோ அவங்களோட குடும்பத்தினருக்கோ கடிதம் மூலியமா
அது ஒரு போராட்டம் இந்திய முதலாளிகளை வந்து கைது செய்து போராட்டம் நடத்துறப்ப ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி மீதும் ajith மீதும் வழக்கு போடுறாங்க. அதை எப்படி பார்க்க?
இந்த வழக்குகள்லாம் திரும்ப பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. நாங்களும் கோரிக்கை வைப்போம் ஒன்று. ரெண்டாவது வந்து விசாரணை நடந்து கொண்டிருக்கு, இதுல போய் தலையிட வேண்டாம். எல்லாரையும் கைது பண்ணியிருக்காங்க. விசாரணை புலன் விசாரணையில போயிட்டு நாம தலையிட்டு ஒரு கருத்து சொல்லி அதற்கு எந்தவித குந்தகமும் விளைவிக்க வேண்டாம் என்று தான் எங்களுடைய பார்வை.
சார், அவங்க மனைவிக்கு வந்து கடிதம் மூலியமா மிரட்டல் வந்திருக்காங்க.
அதற்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம். பாதுகாப்பு அளித்திருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தை அரசு பாதுகாக்க வேண்டும்.
19ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக பதவி ஏற்கிறதா ஒரு அமைச்சர் சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் கட்சி கூட்டணி தலைமை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் வரவேற்கிறோம். உதயநிதி ஸ்டாலினுக்கு எல்லா தகுதியும் இருக்கிறது. யார் யாரோ இந்த நாட்டில் முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வராக வருவதை காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது.